السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأنذر عشيرتك الأقربين. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமான எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் வார்த்தைகளை தொடர்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வாழ்வை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாக்கியம் நிறைந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்மை எல்லாம் ஒன்றிணைத்து வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இஸ்லாம் மார்க்கம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு எடுத்து வைக்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு துன்பங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள், அதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லிய ஆதரவான வார்த்தைகள், இவைகளையெல்லாம் நாம் மனதில் நினைத்து பார்ப்பதோடு இதுபோன்ற பல்வேறு சிக்கல்களும் சிரமங்களும் ஏற்படுகின்ற போது அவர்களின் வாழ்க்கையின் வழியாக நாம் பெற இருக்கின்ற பாடங்களையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக இந்த உலகத்தில் பிரகடனம் செய்யப்பட்ட போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மார்க்கத்தை குறித்துண்டான அல்லாஹ் ஒருவன் என்கின்ற பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்லுகின்ற போது அந்த பணியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த போது முதன் முதலிலே இப்படி சொன்னான், வ அன்சிர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்கள் நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி என்கின்ற போது அல்லாஹ்வுடைய விஷயங்களை, வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கொள்கைகளை, கோட்பாடுகளை மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைக்கிற போது மற்ற மக்களிடத்தில் சொல்லுவதை விட முதன் முதலில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டியது, உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக வருவதற்கு முன்னால் புகழ்ந்திருக்கக்கூடிய அத்தனை மக்களும் இந்த வார்த்தை எப்பொழுது அல்லாஹ் ஒருவன், நான் அவனுடைய தூதர் என்று மக்களுக்கு மத்தியிலே சொல்ல தலைப்பட்டார்களோ அன்றிலிருந்து மக்கள் பல்வேறு வார்த்தைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த மாத்திரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுக்கவில்லை. முதன் முதலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஒருவன் என்றும் தான் நபி என்கின்ற இந்த பிரச்சாரத்தை முதன் முதலிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுக்கிறார். நான்கு நபர்கள் ஆரம்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் முதல் பாக்கியம் பெற்றவர்கள் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அடிமையாக இருந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எல்லா நேரங்களிலும் உற்ற துணையாக இருந்த நண்பராக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பராமரிப்பில் வளர்ந்து வந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். நிறைய நபர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி இருக்கிறார்கள், குடும்பத்தார்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனாலும் அல்லாஹ் யாருக்கு அந்த பாக்கியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை கொடுக்கிறானோ அவர்களுக்கு மட்டுமே அந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். அந்த பாக்கியத்தை பெற்ற முதல் நபர்களுக்குத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவர்கள் முந்தியவர்கள் என்கின்ற புகழாரத்தை சொல்லித் தருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிகப்பெரிய மரியாதைக்குரிய நபராக இருக்கிறார்கள். பொதுவாக ஒரு செய்தியை மக்களிடத்தில் சொல்ல வேண்டுமானால் அவரை குறித்து அவர் எப்படிப்பட்ட நடத்தை உள்ளவர், அவர் எந்த குணத்திற்கு சொந்தக்காரர் என்பதையெல்லாம் வைத்துதான் அவர் சொல்லக்கூடிய கருத்திற்கு மரியாதை என்பது ஏற்படும். அந்த அடிப்படையில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த இந்த அற்புதமான பணியை அவர்கள் ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, தன்னை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அற்புதமான பணியை ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் செய்கிறார்கள். அவர்களின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஜுபைர் இப்னு அவாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ற இந்த ஐம்பெரும் மக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறார். இப்படி தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த கட்டத்திற்கு போகிறார்கள். அந்த பிரச்சாரத்தை மற்ற மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று தன்னை சார்ந்திருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஒன்றாக அழைத்து அப்படி அழைப்பு விடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு மத்தியிலே உரையாற்றுகிறார்கள். அல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான். பலதரப்பட்ட கொள்கைகளில் பலதரப்பட்ட தெய்வங்களை வணங்கிக் கொண்டிருந்த அந்த மக்களை ஒரு இடத்தில் ஒன்றிணைத்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான் என்று சொல்லிவிட்டு, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஹாஸத்தன் வ இலன்னாசி ஆம்மா, குடும்பத்தார்களே உங்களுக்கும் நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்து அழகான சில வார்த்தைகள் சொல்லுகிறார்கள். வல்லாஹிர தமூதுன்ன கமா தனாமூன், தினம்தோறும் நீங்கள் உறங்குகிறீர்கள் அல்லவா, நீங்கள் நித்திரை செய்வதை போலத்தான் உங்களுக்கு இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பின்னால் நீங்கள் மரணத்தை சந்திக்க இருக்கிறீர்கள். வல்லாஹிர தமூதுன்ன கமா தனாமூன், நீங்கள் தூங்குவதை போல உங்களுக்கு ஒரு நாள் மரணம் என்பது வரும். அதே போலதான் இந்த உலகத்தில் நீங்கள் அந்த மரணத்திலிருந்து எழுப்பப்படுவீர்கள். நீங்கள் தூங்கி விழிக்கிறீர்கள் அல்லவா, நீங்கள் தூக்கத்திலிருந்து விழிப்பதை போல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீங்கள் மரணமடைந்து மண்ணோடு போனதற்கு பின்னால், மக்கி போனதற்கு பின்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா லா துபஅசுன்ன கமா தஸ்தைகிலூன் நீங்கள் தூக்கத்திலிருந்து விழிப்பதை போல் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உங்களையும் எழுப்புவார், நீங்களும் எழுப்பப்படுவீர்கள் என்று சொல்லிவிட்டு, இந்த உலகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பலதரப்பட்ட காரியங்கள் இருக்கின்றனவா, அந்த காரியத்தை குறித்து லதுஹாசபுன்ன கமா யஅமலூன் கமா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு விசாரணை செய்யப்படுவீர்கள். அந்த விசாரணையினுடைய அடிப்படையில் அது நன்மைகளாக இருக்குமேயானால் நீங்கள் சொர்க்கத்திற்கும், தீமையாக இருக்குமேயானால் நரகத்திற்கும் நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள் என்கின்ற பிரச்சாரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்வைக்கிற போது, இவ்வளவு நாள் நம்மோடு இருந்தவர்கள், நம்முடைய பழக்க வழக்கங்களில் கலந்து கொண்டவர்கள், நம்மோடு இருக்கக்கூடியவர் திடீரென்று தன்னை தூதர் என்று அறிவிப்பு செய்கிறார், இது போன்ற உபதேசங்கள் செய்கிறார் என்று அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் அந்த மக்கள் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரச்சாரத்திற்கு அடுத்த கட்டமாக சஃபாவுடைய மலையிலே ஏறி பிரச்சாரம் செய்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்தார்கள் ஒவ்வொருவராக அழைத்து சொல்லுகிறார்கள். அப்படி அழைப்பை ஏற்றுக்கொண்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை குறித்த மக்களிடத்தில் பேசுகிறார்கள். நான் யார் என்பது உங்களுக்கு தெரியும், என்னுடைய குணம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும், எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு சஃபாவுடைய மலை மேல் ஏறி சொல்லுகிறார்கள், வணக்கத்திற்குரியவன் ஒருவன், நான் தூதர் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த மக்கள் எல்லாம் அதற்கு முன்னால் சொல்லுகிறார்கள், இந்த மலைக்கு பின்னால் உங்களை தாக்குவதற்கு யாராவது வருகிறார்கள் என்றால் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்று கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் பொய் சொன்னதை அவர்கள் பார்த்ததில்லை, மோசமான நடவடிக்கையில் ஈடுபட்டதை பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட உன்னதமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்லி அவர்களிடத்திலே கேட்க கேட்டபோது அந்த மக்களெல்லாம் சொன்னார்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், பின்னால் யாராவது தாக்க வருகிறார்கள் என்பதை நீங்கள் உண்மைதான் சொல்லுகிறீர்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று அந்த மக்களுக்கு மத்தியிலே நம்பிக்கையூட்டிவிட்டு இந்த கருத்தை சொல்லுகிறார்கள். நான் ரசூல் என்கின்ற கருத்தை சொன்னபோது அதுவரை ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் இந்த கருத்தை சொன்ன நேரத்தில் ஏற்றுக்கொள்வதற்கு மனமில்லை. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சில மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான், சில மக்கள் நேரடியாக அதை எதிர்க்கக்கூடிய நிலைகளையும் கொடுப்பான். அதே நேரத்தில் சில மக்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட ஆதரவாக இருக்கக்கூடிய மக்களையும் கொடுப்பான் அல்லவா? இந்த நிலைமை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அங்கே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த அளவு நாம் பார்க்கிறோம் அல்லவா? உலகத்திலே சில மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள், இன்னொன்று பகிரங்கமாக எதிர்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சில நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையானாலும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அல்லவா? அந்த மனநிலையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து இன்று வரை வைத்திருக்கிறார். அபூ தாலிபும் அந்த இடத்திலே கலந்து கொள்ளுகிறார், அபூ லஹபும் கலந்து கொள்ளுகிறார். அபூ தாலிபினுடைய மனநிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் சொன்னார்கள், நீ என்ன ஏவப்பட்டிருக்கிறதோ அதை மக்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், உனக்கு எந்த அளவிற்கு பக்கபலமாக நான் இருப்பேனோ அதை நான் இருப்பதற்கு தயார் என்று அபூ தாலிபு சொல்ல, அபூ லஹப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, இதற்காகவா எங்களை அழைத்தாய் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏளனமாக சொன்னபோதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அங்கே ஆயத்தை இறக்கி உலகம் முடிவு வரை குர்ஆனிலே அல்லாஹ் சாபத்தை இறக்கி கொடுத்தான். தப்பத் யதா அபீ லஹபி வ தப்பு, அந்த அபூ லஹபினுடைய இரண்டு கைகளும் நாசமாகட்டும் என்று அந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இறக்கி கொடுத்தான். அதற்கு அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அழகான பிரச்சாரத்தை மேற்கொள்ளுகிற போது நிறைய மக்கள் ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். அப்படி ஏற்றுக்கொள்வதற்கு ஏதாவது தடை விதிக்க வேண்டும் அல்லவா? அந்த பிரச்சாரத்திற்கு தடை விதிப்பதற்குண்டான யுக்தியை அங்கே கையாளுகிறார்கள். என்ன சொன்னால் இவருடைய பிரச்சாரம் தடைபடும்? அப்படி இருக்கிற போது முதன் முதலிலே அவர்கள் கையாண்ட விஷயம் என்னவென்றால், சொல்லக்கூடிய நபரை குறித்து நாம் தரக்குறைவாக மாற்ற வேண்டும், பிரச்சாரம் செய்யக்கூடிய நபியை பற்றி அங்கே அவமரியாதையான சில செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து வலீத் இப்னு முகீரா என்பவனிடத்திலே போய் ஆலோசனை செய்கிறார்கள். அப்படி ஆலோசனை செய்த போது பலதரப்பட்ட கருத்துக்களை அந்த குறைஷிகள் முன்வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நாம் என்ன சொல்லலாம்? நான்கு கருத்துக்களை சொன்னார்கள். ஒன்று, நபியை பார்த்து நாம் ஜோசியர் என்று சொல்லலாம். பொதுவாக ஜோசியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, ஒரு சில செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு அதோடு சேர்த்து சில செய்திகளை கூடுதலாக சொல்லி மக்களினுடைய மனநம்பிக்கை கொடுப்பதை போன்று அங்கே பொய்களை அதிகமாக சொல்லுவார்கள் அல்லவா, அதே போன்று நபியை பார்த்து நாம் சொல்லுவோம், இவர் ஒரு ஜோசியர் என்று சொல்லுவோம். அப்படி சொல்லுகின்ற போது அவருக்கு இறக்கப்படக்கூடிய மகத்தான குர்ஆன் இருக்கிறது அல்லவா, அந்த குர்ஆன் பொய் என்பதாகிவிடும். இவரை பொய்யர் என்று நேரடியாக சொல்லாமல் சாடை மாடையாக சொல்லுவதற்குண்டான ஒரு யுக்தியை இவர் ஜோசியர் என்று சொல்லலாம், அல்லது நாம் இவரை பைத்தியம் என்று சொல்லலாம். பொதுவாக பைத்தியங்கள் பேசக்கூடிய நேரத்தில், அறிவு குறைந்தவர்கள் பேசக்கூடிய நேரத்தில் அந்த பேச்சிற்கு ஒரு வலிமை இருக்காதல்லவா, அந்த வார்த்தையை கையாண்டார்கள். நபியை பார்த்து நாம் பைத்தியம் என்று சொல்லுவோம். அப்படி மக்களுக்கு மத்தியிலே பரப்புரை செய்யக்கூடிய நேரத்தில் அவர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதை குறைந்து அந்த இஸ்லாத்தினுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடும் என்று அவர்கள் கருத்தில் கொண்டு பைத்தியம் என்று சொல்லலாம் என்று இரண்டாவது கருத்தை முன் முன்வைத்து மூன்றாவதாக சொல்லுவார்கள், இல்லை கவிஞர் என்று சொல்லுவோம், இவருக்கு இறங்கக்கூடிய அந்த செய்திகள் அத்தனையும் கவிதை என்று சொல்லுவோம் என்று மூன்றாவதாக சொல்லிவிட்டு நான்காவதாக ஒரு கருத்தை சொல்லுவார்கள், இவரை சூனியக்காரர் என்று சொல்லுவோம். இந்த நான்கு கருத்துக்களையும் வலீத் இப்னு முகீராவனிடத்திலே சொல்லப்பட்ட போது இந்த நான்கையும் உள்வாங்கிக் கொண்டு அவன் சொன்னான், இவரை ஜோசியக்காரர் என்று மக்களுக்கு மத்தியிலே பிரகடனப்படுத்த முடியாது. ஏனென்றால் இவருடைய சொல் ஜோசியக்காரரை போன்று பொய் கலந்த சொல் மாதிரி தெரியவில்லை. எனவே இவரை ஜோசியக்காரர் என்று சொல்லுவதும் தகுமானத தகுந்ததல்ல. பைத்தியம் என்று சொல்லலாமா என்றால் இவர் பைத்தியத்தினுடைய நடத்தைகள் எதுவும் இவரிடத்திலே இல்லை. பைத்தியம் என்று சொல்லுவதற்கும் இவர் உகந்தவர் அல்ல. இவர் சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தை கவிஞர் என்று சொல்லலாமா என்றால் கவிதைகளினுடைய நடைகள் அத்தனையும் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். கவி நடையில் இந்த வார்த்தை அமைப்பு இல்லை. எனவே கவிஞர் என்று சொல்லுவதற்கோ ஜோசியக்காரர் என்று சொல்லுவதற்கோ பைத்தியம் என்று சொல்வதற்கோ இவர் தகுந்தவர் அல்ல. நாம் வேண்டுமானால் இப்படி சொல்லலாம், சூனியக்காரர் என்று சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூனியக்காரர்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் இவர் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் கணவன் மனைவியாக ஒற்றுமையோடு இருக்கக்கூடியவர்களில் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் மனைவியை விட்டு பிரிந்து விடுகிறார். கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தி விடுகிறது. பிள்ளைகளுக்கும் தகப்ப பெற்றோர்களுக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தி விடுகிறது. எனவே பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் சூனியத்திற்கு இருக்கிறது அல்லவா, இவரை சூனியக்காரர் என்று சொல்லலாம் என்று வலீத் இப்னு முகீரா சொன்னபோது இந்த வலீத் இப்னு முகீராவுனுடைய அத்தனை எண்ணங்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனின் வழியாக அவன் சொன்ன அத்தனையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டினான். குர்ஆனை பற்றி அவர்கள் கேட்டு வரக்கூடிய நேரத்தில் இன்னஹு ஃபக்கர வ கத்தர், அவன் சுயமாக சிந்தித்து பார்த்தான். இந்த குர்ஆனை குறித்து எப்படி மக்களிடத்திலே பரப்புரை செய்யலாம் என்று எண்ணி பார்த்து பல்வேறு விதமான பொய்க்கதைகளை அவனாக நினைத்து கொண்டான். அப்படி நினைத்து கொண்டவனுக்கு ஃபகுதில கைஃப கத்தர், அவனுக்கு நாசம் உண்டாகட்டும், அவனுக்கு வேதனை உண்டாகட்டும், அவன் அழிந்து போகட்டும் என்று சொல்லிவிட்டு எப்படியெல்லாம் இந்த குர்ஆனை குறித்து பொய்யான முறையில் அவன் கற்பனை செய்கிறான் பாருங்கள் என்று அவனுடைய வரலாற்றை தொடர்ந்து சொல்லிவிட்டு கடைசியில் அல்லாஹ் சொல்லுகிறான், இது எதுவுமே சாத்தியம் இல்லாமல் போன போது எதை சொல்லலாம் அப்படின்னு வழி இல்லாமல் போன போது சும்மா அபச வபசர், அவன் கடுகடுத்து முகம் சுளித்து இந்த குர்ஆனினுடைய வசனங்களை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் பெருமையடித்து வெளியே போனான். கடைசியாக அவன் சொன்ன வார்த்தை ஃபகால இன் ஹாதா இல்லா சிஹரு யுஸர், இது மக்களுக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூனியம் என்ற வார்த்தையை குர்ஆனை பார்த்து சொன்னான். அது மட்டுமல்ல, சாதா மனிதனுடைய வார்த்தை என்று அல்லாஹ்வுடைய வார்த்தையை சொன்னான் என்று சொல்லிவிட்டு ச உஸ்லிஹி சகர், அவனை சகர் என்ற நரகத்தில் நான் சேர்த்து வைப்பேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வலீத் இப்னு முகீராவை பார்த்து சொன்னான். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்கள் இப்படி சொன்ன அதே போல தங்களிடமிருந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதர் திடீரென்று ரசூல் என்கின்ற வார்த்தையை சொல்லுகிறான் என்ற போது அந்த மறுத்த காபிர்கள் சொன்னார்கள், ஃபகாலல் காஃபிரூன ஹாதா சாஹிருன் கஸ்ஸாப். இவர் சாதாரணமானவர் அல்ல, ஒரு சூனியக்காரர், மிகப்பெரிய பொய்யுக்கு சொந்தக்காரர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து வசைபாடினார்கள். அது மட்டுமல்ல, இன்னகல மஜ்னூன், நீங்கள் பைத்தியம் என்ற வார்த்தையை சொன்னார்கள். இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரத்தை எடுத்து வைக்கிற போது மக்களால் வசைபாடப்பட்ட வார்த்தைகள் இருக்கிறது அல்லவா? பைத்தியம் என்று சொல்லாடல் பயன்படுத்தப்பட்டது. தகாத வார்த்தைகளை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய தூதுத்துவத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று அனுப்பி வைத்தான் அல்லவா? மிகுந்த அற்புதமான ஆறுதல்களை சொன்னான். வலகத் நஅலமு அன்னக யலீகு சதுருக பிமா யகூலுன். நபியே நாயகமே, நான் சொல்ல சொன்ன செய்தியை மக்களிடத்திலே சொல்லக்கூடிய நேரத்தில் பலதரப்பட்ட வார்த்தைகளால் அவர்கள் உங்களை காயப்படுத்துகிற போது உங்களுடைய மனதிலே கொஞ்சம் கஷ்டம் ஏற்படும் அல்லவா? உங்களுடைய மனதிலே ஒரு இறுக்கம் ஏற்படும் அல்லவா? அது எங்களுக்கு நமக்கு தெரிகிறது. அதற்குண்டான மருந்தை சொல்லுகிறார். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக்க, உம்முடைய ரப்பை நீங்கள் துதித்துக் கொண்டிருங்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. பொதுவாக யாரெல்லாம் மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, அங்கே இருக்கக்கூடிய மோசமான விஷயங்களை, நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுகிற போது, மோசமான விஷயங்களை களைய வேண்டும் என்று முயற்சி செய்கிற போது, யாரின் மீது நல்ல அபிமானம் இருந்ததோ அந்த மனிதர்களோட ஏன் நபிக்கே வசைபாடப்பட்டிருக்கும் போது நீங்கள் சாதாரணமான மனிதர்கள், நீங்களும் அந்த வசைபாட்டிற்கு உள்ளாக்கப்படலாம். அதற்கு அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? ஆறுதலை சொல்லிக் கொடுத்தார். ஃபஸப்பிஹ பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன். நீங்கள் சுஜூது செய்தவர்களில் நீங்களும் இருங்கள், அதிகமான முறையில் இபாதத்தை செய்யுங்கள். வஅபுத ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். நீங்கள் கடைசி வரை உங்களுடைய மூச்சு இருக்கின்ற வரை நீங்கள் இபாதத்திலே கழியுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொன்னார். நாம் இன்றளவும் பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? கடந்த வாரம் கூட ஒரே ஒரு வார்த்தை மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய வார்த்தையாக மாறி போனது. ஒரே இடத்தில் நான் ரசூலை நேசிக்கிறேன் என்று I love Muhammad என்ற வார்த்தையை மட்டும் சொன்னான். ஆனால் இந்த வார்த்தை நிறைய பேருக்கு அலர்ஜியாக போய்விட்டது. ஏனென்றால் ரசூலை நேசிக்கிறேன் என்ற இந்த வார்த்தை மிகப்பெரிய உலகத்திலேயே நான் நேசிக்கிறேன் என்கின்ற போது கைது செய்யப்படக்கூடிய அளவிற்கு ஒரு சமூகம் இருக்கிறது என்றால், அங்கே நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த நேரத்தில் அந்த மக்களினுடைய மனநிலை எப்படி இருந்ததோ அது அவர்களுக்கு தோதுவாக இருக்கிற போது இன்றைய கால மனநிலை என்பது அதற்கு வேறு மாறி போய்விடுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான வார்த்தை சொல்லுவார்கள்.
என்ன சொல்லுகிறார்கள் என்றால், குறைஷிகள் எல்லாம் என்னை திட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். எனக்கு அது கொஞ்சம் ஆச்சரியம், நீங்கள் ஆச்சரியமாக உங்களுக்கு தெரியவில்லையா? அலா தஅஜபூன் கைஃப யஸ்ரிஃபுல்லாஹு அன்னி ஷத்ம குரைஷ். குறைஷிகள் திட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், இன்னும் மக்களெல்லாம் திட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், சபிக்க வேண்டும் என்று என்னை ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மக்களெல்லாம் என்னை சபிக்க வேண்டும் திட்ட வேண்டும் என்று முடிவெடுக்கிற அந்த முடிவை அல்லாஹ் அப்படியே அப்புறப்படுத்தி விடுகிறார். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்னை புகழுக்கு சொந்தக்காரனாக ஆக்கி வைத்திருக்கிறார். வ அன முஹம்மதுன், நான் புகழுக்கு சொந்தக்காரர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் சொல்லுகிறார் என்றார்கள் சொல்லுகிறார்கள் என்றால் நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். உலகம் முழுக்க ரசூலை திட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் கூட அல்லாஹ் பேரில் வைத்திருக்கிறார், அவர் புகழுக்கு சொந்தக்காரர் என்று. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாக்கியம் நிறைந்த அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்றிருக்கக்கூடிய பாக்கியம் நிறைந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அவர்களை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கையும், அவர்கள் என்ன கருத்தை நமக்கு மத்தியிலே விட்டு சென்றிருக்கிறார்களோ அந்த கருத்தை முழுமையான முறையில் ஏற்று நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கையும், இஸ்ல கடைசி வரை ஈமானோடு வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தையும் நம்ம அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.